உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் எட்டாம் திகதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோமவாசரம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்று திருதியை திதி, பூச நட்சத்திரம், சித்த யோகம். இன்றைய தினம் ராகு காலம் ஏழு முப்பது மணி முதல் ஒம்பது மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேசம் கீர்த்தி, ரிஷபம் உழைப்பு, மிதுனம் மேன்மை, கடகம் சாதனை, சிம்மம் நட்பு, கன்னி அனுகூலம், துலாம் நேர்மை, விருச்சிகம் சிந்தனை, தனுசு பாராட்டு, மகரம் புகழ், கும்பம் ஜெயம், மீனம் சாந்தம். ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். நாங்கள் நேற்றைய தொடர்ச்சி, நேற்று வந்து தேய்பிறை அஷ்டமியை பற்றி, அஷ்டமி திதி வழிபாடை பற்றி பேசி கொண்டிருந்தேன். அஷ்டமி திதி என்றது கால பைரவருக்கு மிகவும் உகந்த நாள். சனீஸ்வரனால் தோஷமுடையவர்கள், ஏழரை சனி, அட்டமத்து சனி, கண்டச்சனி, அர்த்தாஷ்டம சனி, இந்த மாதிரி சனீஸ்வர தோஷம் உள்ளவர்கள், ஜாதகத்தில் சனீஸ்வரன் லக்னத்தில் சனி இருந்தால் தோஷம், ஏழில் சனி இருந்தால் தோஷம், எட்டில் சனி இருந்தால் தோஷம், இந்த மாதிரி ஜாதகத்தில் சனீஸ்வரனால் களத்திர தோஷமோ புத்திர தோஷமோ மாங்கல்ய தோஷமோ ஏற்படக்கூடியவர்கள் வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த அஷ்டமி திதி. அது மட்டும் இல்லாமல் சிவ வழிபாடு செய்வதற்கும் உகந்த நாள் என்பதை பற்றி பார்த்துருக்கேன். சிவனை அஷ்டமி திதி வந்து சிவனை வழிபடுவதற்கு உகந்த நாள்.
ஒவ்வொரு அஷ்டமிக்கும் ஒவ்வொரு விதமான பலன் உண்டு, ஒவ்வொரு அஷ்டமிக்கும் ஒவ்வொரு விதமான பெயர் உண்டு. இந்த இந்த அஷ்டமி வழிபாடு செய்தால் என்ன பலன் என்பதை பற்றியெல்லாம் நேற்று உங்களோட பேசிக்கொண்டு இருந்தேன். அந்த வகையில் இருபத்தி ரெண்டாம் தேதி எழுதி வைக்க சொல்லியிருந்தேன். இருபத்தி ரெண்டாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைக்கு வர அஷ்டமிக்கு பேர் சங்கராஷ்டமி. சங்கரன் என்றால் சிவன், அழித்தல் தொழிலை செய்யக்கூடியவனுக்கு பேர் சங்கரன், சிவன். சங்கராஷ்டமி எப்போ? இருபத்தி ரெண்டாம் திகதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடைசி சங்கராஷ்டமின்னு பேர். இந்த சங்கராஷ்டமி சங்கராஷ்டமியில் விரதம் இருந்தால் தொழில் வாய்ப்பு உருவாகும், தொழில் விருத்தி உருவாகும். வேலை இல்லாதவர்கள், நல்ல வேலை தேடக்கூடியவர்கள், படித்துவிட்டு வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாம் கண்டிப்பாக இந்த விரதம் இருந்தால் நீங்கள் எதிர்பார்த்தது போல் நல்ல கௌரவமான, நல்ல பதவியுடன் கூடிய, நல்ல சம்பளம் கிடைக்கக்கூடிய தொழில், தொழில் துறையில் பதவி உயர்வு, இடமாற்றம், சம்பள உயர்வு, இதையெல்லாம் எதிர்பார்த்திருக்கக்கூடியவர்கள் விரதம் இருக்க வேண்டிய அற்புதமான நாள் சங்கராஷ்டமி, இருபத்தி ரெண்டாம் தேதி டிசம்பர் மாதம். தொழில் ரீதியில் செய்த பாவங்கள் விலகும். நாங்கள் தொழிலுக்காக சில பாவங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். நாங்கள் வக்கீல் தொழில் செய்கிறோம், ஒரு தவறான ஒருத்தனுக்கு விடுதலை வாங்கி கொடுத்திருப்போம், அது பாவம். தவறு செய்தவன் தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்பது விதி, அது இறைவனால் கொடுக்கப்பட்ட விதி. நாங்கள் அதை மாற்ற முயற்சி செய்திருப்போம். அப்போ தொழில் ரீதியாக செய்த பாவம். சில பேர் தொழிலுக்காக பொய் சொல்லியிருப்பார்கள், தொழிலுக்காக தெரிந்தோ தெரியாமலோ தவறான சில விஷயத்தில் ஈடுபட்டிருப்பார்கள். இதெல்லாம் தொழில். நீங்கள் யோசிச்சு பார்த்தா தெரியும், தொழில் ரீதியாக நிறைய பாவங்களை நாங்கள் செய்கிறோம். அந்த பாவங்களை எல்லாம் நீக்கக்கூடிய வல்லமை இருபத்தி ரெண்டாம் தேதி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சங்கராஷ்டமிக்கு உண்டு. அடுத்தது தேவதாஷ்டமி, தேவ தேவாஷ்டமி என்று வருது. இருபத்தி ஓராம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அடுத்த வருஷம், ஒரு மாதத்தில் ஒரு வருஷத்தில் வர அஷ்டமியை சொல்லுறேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதம் இருபத்தி ஓராம் திகதி செவ்வாய்க்கிழமை தேவ தேவாஷ்டமின்னு வருது. ரொம்ப விசேஷமான ஒரு அஷ்டமி.
மனபயம் விலகும். மனசில் சில பேருக்கு பயம் இருந்து கொண்டே இருக்கும். என்னத்தை செய்தாலும் ஒரு பயம். சில பேருக்கு ஈகோ, தாழ்வு மனப்பான்மை. எங்களை மதிப்பாங்களா, எங்களுக்கு முன்னுரிமை கிடைக்குமா, எங்களை ஏதாவது சொல்லிவிடுவார்களா என்ற ஒரு விதமான மனப்பயம். மனசில் தைரியம் இல்லாத நிலைமை, எல்லாத்துக்கும் பயம். காரில் ஏறக்குள்ளே அடிபட்டுருவோமோன்ற ஒரு பயம், பரீட்சைக்கு போயக்குள்ளே தோத்துருவோமோன்ற ஒரு பயம், வெளியில் போயக்குள்ளே பிரச்சனை வந்துடுமோன்னு பயம், ஒரு இன்டர்வியூக்கு போகிறக்குள்ள மனசில் ஒரு பயம், எதற்கு எடுத்தாலும் பயம், மனசுக்குள்ள பயம். இது வந்து பயந்தவன் வாழ்க்கையில் முன்னேறியதாக சரித்திரம் இல்லை, பயந்தவனுக்கு வெற்றி கிட்டாது, பயந்தவன் சோம்பேறியாகி விடுவான் என்றெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ மனப்பயம் நீங்க வேண்டுமாக இருந்தால் இருபத்தி ஓராம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேவ தேவாஷ்டமி விரதம் இருக்கலாம். உயர் பதவி வேண்டப்படக்கூடியவர்கள், நல்ல பதவி உயர்வு கிடைக்கணும் ஐயா, நான் வேலை செய்கிறேன், கஷ்டப்படுறேன், எனக்கு உயர் பதவி கிடைக்கல, எனக்கு கீழே உள்ளவனெல்லாம் மேலே போயிட்டான், நான் இன்னும் மேலே போகலை, இந்த மாதிரி நினைக்கக்கூடியவர்கள், உயர் பதவி தேவைப்பட்டவர்களும் இந்த தேவ தேவாஷ்டமி விரதம் இருக்கலாம். இருபதாம் தேதி ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை மகேஸ்வராஷ்டமி. போட்டியில் வெற்றி கிடைக்க விளையாட்டுத்துறையில் ஈடுபட்டவர்கள், விளையாட்டுத்துறையில் ஆர்வம் கொண்டவர்கள், போட்டியில் வெற்றி அல்லது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு, இந்த மாதிரி போட்டியில் வெற்றி கிடைக்கணும்னா மகேஸ்வராஷ்டமி விரதம் இருங்கோ. தொழிலில் முன்னேற்றத்திற்காகவும் இந்த விரதம் இருக்கலாம். அடுத்தது இருபத்தி ரெண்டாம் தேதி மூன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இருபத்தி ரெண்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை திரியம்பகாஷ்டமி. இந்த டேட்டையும் அஷ்டமியிற பேரையும் எழுதி வச்சுக்கணுங்க, நல்லது. திரியம்பகாஷ்டமி, திரியம்பகாஷ்டமி விரதம் இருந்தால் திருமண தடை நீங்கும். யாராவது பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் திருமணம் நடக்கலையா, என்னட்ட ஜாதகம் பார்க்க வாராக்கல்ல பாதி பேருடைய கம்ப்ளைண்ட் திருமணத்தை பற்றி தான் இருக்குது. என்னுடைய மகனுக்கு திருமணம் வர இல்லை, மகளுக்கு திருமணம் நடக்க இல்லை, நல்லா படிச்சிருக்கணும், வசதியாக இருக்கிறோம் ஐயா, கேட்குற சீதனம் கொடுப்போம், எங்களுக்கு நல்லா படிச்சிருக்கா, நல்லா அழகாக இருக்கா, நல்ல தொழில் செய்கிறா, ஆனாலும் திருமணம் இல்லை. இப்போ இந்த திருமண தடை வந்து பெரிய விஷயம். ரெண்டாவது மன பயம் நீங்கும், யம பயம் நீங்கும். செத்து போயிடுவனோ என்று சில பேருக்கு பயம். வயது வந்தவர்களுக்கும் இந்த யம பயம் இருக்கும், அது பரவாயில்லை. ஆனால் இளமையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னுக்கு என்னட்ட ஜாதகம் பார்க்க வந்தார், அவருக்கு இளமையிலேயே யம பயம், இறந்துருவனோன்னு பயம், ஆயுள் விருத்தி ஏற்படும். இதெல்லாம் திரியம்பகாஷ்டமி விரதம் இருந்தால் சரி.
இப்போ Shakthi TV ஃபேஸ்புக் ஊடாக கேட்கப்பட்ட கேள்வி, தியாகராஜா ஜெயந்தினி என்று சொல்றவ ஃபேஸ்புக் ஊடாக கேட்கப்பட்ட கேள்வி. ஃபேஸ்புக்கில் கேள்வி கேட்கலாம். அக்னி மூலையில், எங்களுடைய வீட்டில் அக்னி மூலையில் கிணறு அமைஞ்சிட்டுது, என்ன செய்யலாம்? இவ வாஸ்து சம்பந்தமாக இந்த கேள்வி தியாகராஜா ஜெயந்தினி கேட்டிருக்கிறார். அக்னி மூலை வந்து நெருப்புக்குண்டான இடம், அங்கே நீர் இருக்கக்கூடாது. அக்னி மூலையில் கிணறு அமையக்கூடாது. அப்போ எங்கே கிணறு அமையலாம்? வடகிழக்கு மூலை, ஈசான மூலையில் தான் கிணறு அமைய வேணும். அக்னி மூலையில் கிணறு அமையக்கூடாது. வாஸ்து இதை சொல்லுது. இந்த அம்மா வீட்டில் அக்னி மூலையில் கிணறு அமைஞ்சிட்டு ஈசானம் வடகிழக்கில் தான் கிணறு அமைய வேண்டும். இப்போ இந்த அம்மாவுக்கு அக்னி மூலையில் கிணறு அமைஞ்சிட்டு என்ன செய்யலாம்டா, வாய்ப்பு இருந்தால் வசதி இருந்தால் அந்த கிணறை மூடிட்டு ஈசான மூலையில் ஒரு கிணறு கிண்டலாம். ஒரு கிணறை மூடுறதா இருந்தால் அதுக்கு சில பரிகாரங்கள், அது இன்னொரு எபிசோட்டில் செஞ்சுதான், அதை செஞ்சுட்டு மூடுங்க. இல்லையா அது ஆழமான கிணறு, அதை மூட முடியாது, என்ன செய்யலாம்டா, ஒரு குறுக்கு வழியாக வாஸ்து பரிகாரமாக அந்த கிணத்துக்கு ஒரு மூடியை போட்டு மூடு, அந்த கிணக்கு கிணத்துக்கு மேலே ஒரு ஸ்லப்பை போட்டு மூடிட்டு அதுக்கு ஒரு மோட்டாரை போட்டு தண்ணி எடுங்கோ, அதுவும் ஒரு வழி. இன்னொரு வழி, அந்த கிணறை பாவிக்காமல் விடுவது. வடகிழக்கு மூலையில் ஒரு டியூப்வெல் அடிச்சுட்டு அந்த கிணறை மூட தேவையில்லை, மேலுக்கு ஒரு மூடி, முடிஞ்சால் ஒரு கொங்கிரீட் ஸ்லப்பு போட்டு மூடுங்கோ, இல்லை தகரத்தால் மூடியும். அந்த கிணறை திறந்திருக்காமல் ஒரு மூடியை போட்டு மூடிட்டு அந்த கிணறை பாவிக்காமல் விடலாம். இல்லை அதைத்தான் பாவிக்கணும்னா மோட்டார் போட்டு தண்ணி எடுங்கோ, துலாவோ வாளி போட்டு தண்ணி எடுக்கக்கூடாது. மோட்டாரில் அந்த தண்ணியை பாவிங்கோ, கிணறை மூடி விட்டுருங்கோ, அப்போ அந்த தோஷம் வந்து நீங்கும். என்ன நேர்களே, நாளை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.